நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து சிறப்பிக்கப்படுகிறோம். இன்று நிகழ்வு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண டைமே கொஞ்சம் எல்லாம் லேட் ஆச்சுன்னா எல்லாருமே வெளியூர்லேருந்து வந்து ஒன்று சேரக்கூடிய காலங்களும், அதுக்கடுத்து இங்கே சில அரேஞ்ச்மெண்ட் பண்ணக்கூடிய இதுவும் கொஞ்சம் லேட் ஆகிட்டதுனால ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் தள்ளி போகிறது. இப்பொழுது வாழ்த்துரை முடித்து மதிய உணவு அனைவருக்கும் வழங்கப்படும். மதிய உணவு உண்ட பிறகு பட்டிமன்றம், கவியரங்கம், பேச்சரங்கம் மூன்றும் தொடர்ந்து தொடங்கும். ஏனென்றால் எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு தெம்பாக சுவையாக நம்ம வந்து பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம அகில இந்திய அரசியலமைப்பு, அதாவது டிஎன்பிஎஸ்சி ஐஏஎஸ் போட்டித் தேர்வு, பல்வேறு போட்டித் தேர்வுக்கு அரசாங்கத்தில் ஐஏஎஸ்லேருந்து நம்ம போகணும் அப்படின்னா அதில் பொது அறிவுன்னு ஒன்று இருக்குது. அதில் இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த இந்திய அரசியலமைப்பு என்ற ஒரு பகுதியை, ஒரு புத்தகத்தை மிக அருமையாக மோ தரணியா அருள்முருகன் அவர்கள் எழுதி, நான் வந்து ரெண்டாயிரத்தில் டெல்லியில் படிக்கிறப்ப ஹிந்தி இங்கிலீஷில் மட்டும்தான் புக்கே இருக்கும். இந்த மாதிரி வந்து தமிழில் புத்தகம் கிடைக்கிறது மிக அரிது. அந்த மாதிரி இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழில் இந்திய அரசியலமைப்பை வடிவமைத்து இந்த புத்தகத்தை வெளியிடுகிறார். நமது மேடை அரங்கத்தில் உள்ள அறிஞர்கள் முன்னியில் இந்த புத்தகம் வெளிவருகிறது. நம்ம தமிழ்ச்சங்கத்தில் தமிழில் வெளி தமிழில் எழுதிய இந்த புத்தகம் இந்திய அரசியலமைப்பு பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தகத்தை படித்தால் அனைத்து விதமான இந்திய அரசியலமைப்பும் தெரிந்து கொள்ளலாம். போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை அவர் இங்கு வெளியிட்டு இங்கு என்ன அவர் அறிவிப்பு கொடுக்கிறார் என்றால், இந்த புத்தகத்துடைய விலையில் நாற்பது சதவீதம் தள்ளுபடி கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம் என்று கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நம்ம அக யூனிக் அகாடமிலையும் இங்கே இருக்கக்கூடிய பசங்க, அதாவது அவங்களுடைய குழந்தைகளோ தெரிஞ்சவர்களோ போட்டித் தேர்வுக்கு தேர்வு எழுதுகிறாங்கன்னா இந்த புத்தகத்தை கடையில் போய் வாங்கினா நூறுரூவானா நம்ம இடத்துல வாங்கினா அறுபது ரூபா தான். ஸோ நாற்பது சதவீத தள்ளுபடியுடன் இங்கே கொடுக்க வருகை வந்துள்ளார். அவரை ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது பேச்சில் பொறுத்தவரையிலும் எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் மூணு இருக்கும். அதுக்கெல்லாம் இங்கே நேரம் இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறதுனால என்னை விட அறிஞர்கள் பல பேர் வந்து இந்த மேடையில் மேலே இருக்காங்க, கீழே இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் அவங்கெல்லாம் பேசுகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கலாம். நானும் ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்தணும். அப்படிங்கிறதுனால காலம் கருதி நான் சில வார்த்தைகள் மட்டும் பேசுகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்குள்ள என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழ் வழி மாணவர்களுக்கு சிறந்த நூல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா நானும் தமிழ் வழி மாணவன் தான். நான் படித்தது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து இளநிலை வரைக்கும் எல்லாமே நான் தமிழ் வழி மாணவன் தான். அடுத்தது நான் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு திரும்ப வந்து நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்க வரக்குள்ள பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் எனக்கு சிறந்த நூல் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறையாக இருந்தது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் தேர்வு எழுதுகிற பல மாணவர்கள் வந்து தமிழ் வழி மாணவர்கள் வெற்றி அடைய முடியாத சூழல் இருந்தது. அதெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டில் இருக்கிறேன். அதாவது பால்வளத்துறையில் முதுநிலை ஆய்வாளராக இருக்கேன். நான் அந்த வேலையை வாங்கி முடித்த பின்னாடி ஒரு மூணு வருஷம் பயிற்சி மையம் வச்சுட்டு நடத்தணும் நடத்தி முடித்த பின்னாடி அப்புறம் பார்க்குறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, நம்ம தமிழ் வழி மாணவர்களுக்கு சிறந்த நூல் இல்லை, அதை நம்ம போக்கணும். எல்லாரும் இதே குறைய சொல்லிட்டு இருந்தா இப்போ யார் தான் பண்ணுறதுங்க அப்படிங்கிறதுனால யோசித்தேன், உக்காந்து செயல்படுத்தினேன். ஒரு ரெண்டரை வருஷம் முழுசாக உக்காந்தி ஒரே ஒரு புத்தகத்தை உருவாக்கினேன். அந்த புத்தகம் தான் இந்திய அரசியலமைப்பு முந்நூற்றி அறுபது கோணம், சரிங்களா? அடுத்தது இன்னும் ஒரு எட்டு மாதம் உக்காந்தேன், இன்னொரு புத்தகம் போட்டேன், தமிழ்நாடு மற்றும் இந்திய நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு புத்தகமும் ஆரம்பத்தில் போட்டிருக்கிறேன். மூணாவதாக ஒரு புத்தகம் இப்போ உருவாக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் வெளியிடுறதுக்கு. ஏன்னா பொருளாதார அளவுலையும் நான் மேன்மை அடையணும், ஓகேங்களா? புத்தகம் போட்டுகிட்டே இருந்தால் பொருளாதார அளவுலையும் நம்ம மேன்மை அடையணும். தமிழ் படித்தால் அறம் பெருகும், இன்பம் பெருகும், திறம் பெருகும். எல்லாத்தையும் பெருக்கிறதுக்கு நம்ம சில காலம் காத்திருக்கணும். அப்படி காத்திருந்தால் தான் எல்லாமே கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் எனக்கானது கொடுத்த உடனே நான் எல்லா மொழிகள்லையும் நூல் கண்டிப்பாக என்னோட பேரில் புத்தகமாக வெளியிடுவேன். அடுத்து ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். இங்கே நம்ம எல்லாரும் என்னென்னா ஒரு ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மொழி மேலே பற்று இல்லாமல் இருக்கிறோம். கண்டிப்பாக தாய்மொழி மீது பற்று இருக்க வேண்டும், ஓகேங்களா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எழுத்து மொழி வந்து நிறையா பண்ணுறோம். இப்போ நான் பேசுகிறதே பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் கலந்து தான் வருது. ஏன்னா நம்ம எழுத்து மொழி வந்து எழுதக்குள்ளே உட்காந்து ஓரளவுக்கு யோசிச்சாவது எழுதுறோம். ஆனால் பேசக்குள்ள தொடர்ச்சியாக வந்து பேச முடியல. அது காரணம் நம்ம தொடர்ச்சியாக வந்து ஆங்கிலத்தை கலந்து கலந்து படிச்சுட்டே இருக்கிறோம், பேசிகிட்டே இருக்கிறோம். அதை மாற்றணும், மாற்ற முயற்சி பண்ணணும். ஏன்னா பிற மொழி பிற மொழியை சார்ந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆர்வமாக அவங்க மொழி மேலே பற்றாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து தமிழ் படித்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே சொல்லிக்கிறேன், தமிழ் படித்தா என்ன கிடைக்குன்னு நான் சொல்லலை, கால்டுவெல், ஓகேங்களா, மொழியியல் அறிஞர் கால்டுவெல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தோட அத்தனை நாகரிகம் பண்பாடும் அழிந்தாலும் திருக்குறளும் திருவாசகமும் இரண்டு மட்டும் இருந்தாலே போதும், மொத்த உலகத்தோட பண்பாட்டை மீட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம நம்ம எந்த அளவுக்கு நம்ம மொழி மீது பற்று இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை உணர்ந்து நீங்களும் தமிழ் வழியில் நிறைய முயற்சிகள் பண்ண வேண்டும். இதை நான் முன்னோடியாக நான் ஒரு விஷயம் பண்ணிக்கிறேன். என்னோடய பையனையும் பிள்ளையும் ஒன்றாவதுலேருந்து தமிழ் வழியில் தான் படிக்க வச்சுறேன். அரசு பள்ளியில் தான் நான் படிக்க வைப்பேன்னு சொன்னேன். அரசு பள்ளியில் தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் எல்லா விஷயமும் நமக்கு எளிதாக கிடைக்கும். ஒரு ஒருத்தர் வந்து அவங்க வளரக்குள்ளேயே வந்து தாய்மொழியோடையே கற்றல் இருந்தால் சிறப்பாக செயல்படுவாங்க. இதை நான் சொல்லலை, அப்துல் கலாம் ஐயா சொல்லிருக்கிறாரு, நான் சொல்லலை, காந்தி சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதனால் அவங்கள விட நம்ம அறிஞராக இருந்து பிற மொழி மேலே பற்று கொண்டால் அது நியாயமான விஷயம். அவங்கெல்லாம் அறிஞராக இருக்குள்ள அவங்க சொல்கிற விஷயத்த நம்ம கேட்டு நடந்தோம்னா நம்மளோட எதிர்கால சந்ததியினர் சிறப்பாக வந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு வழங்கிய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சங்கத்திற்கு மிக்க நன்றி, வணக்கம். இப்போ என்னோட நூலை வெளியிட போகிறேன்.